நண்பர்களே, ஒரு தொட்டி செடியை நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். தொட்டி செடி உயிரோட்டமானதாகத்தான் இருக்கும். தொட்டி செடி உங்கள் நிறத்துக்கேற்ற இலைகளை தருவதாக கூட இருக்கும். உங்கள் கைக்கு வசதியான ஒரு குடுவையிலே அதற்கு தண்ணீர் ஊட்டலாம். வேண்டுமானால் உங்கள் இருக்கைக்கு பக்கத்தில் வைத்துக் கொள்ளலாம் அல்லது அந்தரத்தில் தொங்க விடலாம். ஆனால் செய்தி என்ன தெரியுமா? தொட்டி செடியினுடைய வேர்கள் ஒரு பொழுதும் பூமியில் பரவாது. புத்தகங்களை தவிர வேறு எதுவும் உங்கள் மனதை பண்படுத்தாது என்கிற செய்தியை சொல்வதற்காகத்தான் காலம் வெல்லும் புத்தகம் என்ற தலைப்பிலே நான் பேச வந்திருக்கிறேன். பெருந்தகையாளர் பாரதி பாஸ்கர் அவர்களுடைய சொல்லாடல், அவர்கள் விதைக்கிற சிந்தனை, அது ஒரு மந்திரமாக போயிருக்கிறது என்பதை நான் பலமுறை தரிசித்திருக்கிறேன். சாட்சியாக நான் இப்படி சொல்லுகிறேன். பாருங்கள், நாலு சொல் மந்திரத்தை கடந்து வராதவர்கள் யாருமே இருந்திருக்க முடியாது. மாதா, பிதா, குரு, தெய்வம் என்ற இந்த நான்கு சொல் மந்திரத்தை இதோ இந்த மந்திரக்காரன் என்று மாற்றிவிட்டு சொல்லுகிறேன். ஐந்து சொல் மந்திரமாக இதை வைத்துக் கொள்ளுங்கள். மாதா, பிதா, குரு, தெய்வம், புத்தகம். புத்தகத்தை போன்ற ஒரு தாய் இல்லை. புத்தகம் சொல்லுகிற செய்தியை நான் சொல்லுகிறேன். 52 வயதிலே எந்த தந்தையும் சொல்லி தந்துவிட முடியாது. குருவுக்கு சில இலக்கணங்கள் இருக்கிறது, அதற்கு மேல் அவன் சொல்லித்தர மாட்டான். தெய்வம் நின்று சோதித்து சில செய்திகளை தரும், சில சோதனைகளை தரும். சாதனை தருவது உன் கையிலே இருக்கிறது. ஆனால் நான் இப்படி சொல்லுகிறேன் தோழர்களே, உள்வாங்கிக் கொள்ளுங்கள். எப்படி வில்லை வளைத்து பிடித்தால், எப்படி அம்பு ஏற்றினால் அந்த அம்பு நெருப்பை கக்கும் என்று துரோணாச்சாரியார் ராஜ குழந்தைகளுக்கு கற்றுத்தந்தானோ, அதை ஒரு மரத்தின் பின்னிருந்து ஒருவன் வேடிக்கை பார்க்கிறான். எந்த வில்லை தூக்கி பிடித்து அடித்தால் மழை வரும், எந்த வில்லை தூக்கி அடித்தால் விலங்கு சாகும், பறவை கீழே விழும் என்ற நுட்பங்களை எல்லாம் ஒரு மரத்தின் கீழே பதுங்கி நின்று பார்த்து ஏகலைவனாக நின்ற ஒருவனுக்கு அவனுடைய கட்டை விரலை இழக்க வேண்டிய நிர்ணயம் ஏற்பட்டது. ஆனால் புத்தகம் உங்களை ஏகலைவனாக ஆக்கினால் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அது பரிசுகளை தருமே தவிர உங்களிடத்திலிருந்து எந்த கப்பத்தையும் கேட்காது என்பதற்காக வாழ்நாளில் எப்படி கையிலே கைபேசி வைத்திருப்பது கட்டாயம் என்கின்ற நிலை வந்துவிட்டதோ, அதே போல உங்களுக்கு தேவையான புத்தகம் ஒன்றை நீங்கள் கையிலே வைத்துக் கொள்வதை கட்டாயமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நான் இங்கே சொல்ல வருகிறேன். நண்பர்களே, காலமெனும் கடலிலே காட்சியளிக்கிற கலங்கரை விளக்கமாகத்தான் நான் புத்தகங்களை பார்க்கிறேன்.
நான் வழக்கறிஞராக படித்தவன். எனக்கு அரசியல் அமைப்பு சட்டம், இந்திய தண்டனை சட்டம், இந்திய சாட்சி சட்டம், குறுக்கு விசாரணை சட்டம், நிலங்கள் குறித்த சட்டம் எல்லாமும் தான் புத்தகமாக படுகிறது. நான் கொஞ்சம் ஆன்மீகத்திலும் ஈடுபட்டிருக்கிறேன். எனக்கு பரமஹம்சருடைய பொன்மொழிகளும், எனக்கு ராமலிங்க அடிகளுடைய பொன்மொழிகளும், எனக்கு தாயுமானவர்களின் கூற்று புத்தகமாகத்தான் படுகிறது. ஆனால் காலம் என்னும் புத்தகம் என்றால் காலத்தை வெல்ல முடியுமா? காலத்தை வெல்ல முடியுமா? நேற்று இன்று நாளை என்று குறிப்பெழுதி நீங்கள் நாட்களை சொல்லிவிட்டால், இதோ இந்த பூமி பந்தை தாண்டி ஒரு காலம் இருக்கிறது, அந்த காலத்தை எந்த மனிதனாவது, எந்த விஞ்ஞானியாவது, எந்த இறையருள் பெற்ற தெய்வ குழந்தை என்று தன்னை பிரகடனப்படுத்திக் கொள்கிறார்களே, அந்த குருமார்களாவது செய்துவிட முடியுமா? நான் சாதாரண மொழியிலே சொல்றேன் பாருங்க, 7ஆம் நூற்றாண்டிலே தான் பார்வோன் என்கிற ஒரு மன்னன் இருந்தான். அந்த பார்வோன் என்கிற மன்னனுக்கு ஒரு வித்தியாசமான வேட்கை இருந்தது. அவன் போய் வேட்டையாடுவான். ஒரு மானை கொன்று புதைப்பான், ஒரு புலியை கொன்று புதைப்பான், ஒரு சிங்கத்தை, ஒரு சிறுத்தையை, ஒரு நரியை இப்படியாக அவன் செய்து கொண்டே இருக்கிற பொழுது அந்த பார்வோன் மன்னனிடத்திலே மந்திரியாக இருந்தவன் சொன்னான், இப்படி கொன்று உங்களுக்கு தேவையான நகங்களையும் பல்லையும் சில தேவைகளுக்கானவற்றையும் எடுத்துவிட்டு அப்படியே புதைத்து விடுகிறீர்களே, இதில் யோசிப்பதற்கு ஒன்றுமில்லையா, இதை பதப்படுத்த முடியாதா என்று யோசித்த பொழுது என் அருமை தமிழ் ஆர்வலர்களே, பார்வோன் மன்னன் தான் ஒன்று செய்தான். விலங்குகளை உரித்து அதனுடைய தோலை பதப்படுத்தி அந்த தோலிலே அவன் எத்தனை மிருகங்களை வேட்டையாடினான், எத்தனை பறவைகளை வீழ்த்தினான், எத்தனை நிலங்களை அபகரித்தான், எத்தனை பேர் அவனுக்கு கப்பம் கட்டுகிறார்கள் என்பதையெல்லாம் குறித்து வைத்துக் கொண்டே இருந்தான். இப்பொழுது அவனுக்குள் படிப்பினுடைய வாசம் உள்ளே வர ஆரம்பித்தது. அவன் தான் முதன் முதலில் அப்படி எழுதப்பட்டவற்றை எல்லாம் பாதுகாத்தான். அப்படி பாதுகாத்த இடத்திற்கு அவன் ஒரு பெயர் வைத்தான். அந்த பெயர் தான் நீங்கள் குறிப்பெடுத்துக் கொண்டு செல்ல வேண்டிய பெயர். அப்படி பார்வோன் மன்னன் தன்னுடைய குறிப்புகளை எழுதிய அந்த விலங்குகளின் தோளால் எழுதப்பட்ட புத்தகத்திற்கு அடுக்குகளுக்கு என்ன பெயர் தெரியுமா? மன நல நிலையம். 7ஆம் நூற்றாண்டில் ஒரு புத்தகத்தை படித்தால், ஒரு குறிப்பை படித்தால் உன்னுடைய மனம் தூய்மைப்படும், உன்னுடைய மனம் புத்தாக்கமாக்கப்படும், புது அகமுனக்குள் உருவாகும். அதுதான் புத்தகம் என்பதை கணித்தானே அந்த புத்தகம் தான் காலம் வெல்லும் என்கிற செய்தியை சொல்வதற்காக நான் சொன்னேன். எத்தனை காலம் இதோ நடந்து வந்துவிட்டோம் 7 நூற்றாண்டுகளுக்கு பிறகு. அன்றிலிருந்து இன்று வரை ஒரு புத்தகத்தை இதோ இந்த புத்தகம் தான் காலம் வெல்லும் புத்தகம் என்று சொல்லிவிட்டு போய்விடக்கூடிய அளவிற்கு ஒரு சொற்பொழிவாளராக என்னால் நிற்க முடியவில்லை. நான் ரொம்ப இலக்கியமாக சொல்லுகிறேன் பாருங்கள்.
சந்திரமதியினுடைய தாலி தெரியும்ல, கணவனை தவிர வேற யாருக்கும் தெரியாத சந்திரமதியினுடைய தாலியை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கணவனை தவிர வேறு யாருக்கும் தெரியாத சந்திரமதியின் தாலியை போலத்தான் நீங்கள் படிக்கிற புத்தகத்தில் நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக அறிவுபூர்வமாக படிக்கிற பொழுது கொடுக்கிற சொல்லின் பொருள் இருக்கிறதே, அதை இன்னொரு மனிதனால் படித்து விடவே முடியாது என்கின்ற நிலைத்த தன்மையை புத்தகம் கொண்டிருக்கிற காரணத்தினாலே தான் இதோ இந்த இடத்திலே நான் ஒரு வழக்கறிஞராக நின்று காலம் வெல்லும் புத்தகம் என்று நான் சொல்லுகிறேன். ஒரு காலம் ஒரு மாமனிதனாலும் ஒரே புத்தகத்தில் எழுதப்பட்ட ஒரு வாக்கியத்தில் ஒரு சொல்லில் அதனுடைய பொருளை மீண்டும் அதே பொருளாக பார்த்துவிடவே முடியாது. சட்டத்தில் சொல்லுவார்கள், interpretation in between the line. வரிகளுக்கு உள்ளாக, வார்த்தைகளுக்கு உள்ளாக, மொழிகளுக்கு உள்ளாக, பயன்படுத்துகிற சூழலுக்கு உள்ளாக எந்த இடத்தில் யாருக்கு நீ அதை சொல்லுகிறாய்? குரு சீடனுக்கு சொன்னால் அது வேறு பொருள், தந்தை மகனுக்கு சொன்னால் அது வேறு பொருள், தாய் மகனுக்கு சொன்னால் அது வேறு பொருள், அக்கா தங்கைக்கு சொன்னால் அது வேறு பொருள், அண்ணன் தம்பிக்கு சொன்னால் அது வேறு பொருள் என்பதாக ஒரு சொல் பல மாயவித்தைகளை படைத்துக் கொண்டே இருக்கின்ற காரணத்தினாலேதான் பேரறிவாளர் ஓஷோ சொன்னால், இந்த மாபெரும் புத்தக கடலிலே ஓஷோனுடைய புத்தகங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. ஏதோ நான் சொல்ல போகிற வாசகம் ஏதோ ஒரு ஓஷோனுடைய புத்தகத்தினுடைய பக்கங்களிலே ஒளிந்திருக்கிறது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஓஷோ சொல்லுகிறான், தயவு செய்து எந்த சொல்லையும் எழுத்தாக்காதே, தயவு செய்து எந்த சொல்லையும் நீ எழுத்து ஆக்காதே, அது வெறும் எழுத்தளவில் நின்றுவிடும். உன்னுடைய சொல்லிலே வீரியம் இருந்தால், உன்னுடைய சொல் பாறையிலே போடப்பட்ட விதையாக இருந்து ஏதோ ஒரு மலையிலே முளைத்து செடியாக வளரக்கூடிய பேராற்றல் படைத்த மந்திர சொல்லாக இருந்தால் அதை எழுத்தாக்குவதற்கு ஒருவன் வருவான். அப்படித்தான் மகாபாரதம் வந்தது பெரியவர்களே. வியாசர் எழுதினான் என்றால் வியாசர் எழுதினான், வியாசர் சொல்லி விநாயகன் எழுதினான் என்றால் விநாயகனாய் எழுதினான். விநாயகனுக்கு அவனுடைய தந்திரத்தில் ஒன்று நஷ்டம், காலம் எழுதியது மகாபாரதம், அதனால் தான் மகாபாரதம் நின்றது. நான் எப்படி சொல்லுகிறேன் பாருங்கள், கண்ணால் காண்பது பொய் என்கிற தத்துவத்தை மகாபாரதத்தில் எந்த இடத்தில் ஒளித்து வைக்கிறான் என்றால், என்னுடைய அற்புதம் நிறைந்த மாவீரனாக நிற்கின்ற கர்ணன் அன்றைக்கு என்னுடைய சன்மானத்துக்கு இழுத்து வருகிற பொழுது, இதோ நான் நிற்கிறேன், என்னுடைய படைபலத்தை, என்னுடைய ஆன்ம பலத்தை, என்னுடைய மனித நேயத்தை, என்னுடைய போர்த்திறத்தை, என்னுடைய வீரத்தை, என்னுடைய பேராற்றலை, என்னுடைய தந்திர முக்தியை உனக்கு தருகிறேன் என்று சொன்ன மாத்திரத்தில் இதோ உனக்கு அரண்மனை தருகிறேன் என்று சொன்னானே, அந்த அரண்மனைக்குள்ளே சொந்த மனைவியிடத்திலே அவன் விளையாடி கொண்டிருக்கிற பொழுது அவனுடைய இடுப்பு மணியை அறுத்த பொழுது அவன் சொன்னான், எடுக்கவோ கோர்க்கவோ. கண்ணால் கண்டவுடன் நீ எப்படி என் மனையாளுடன் விளையாடினாய் என்று கேட்காத தத்துவத்தை மகாபாரதம் ஒழித்து வைத்திருந்தது. தயரதன் வந்துங்க சப்தவேதம் தெரிந்த மிகப்பெரிய ஞானி. இதோ நாம் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது ஒரு வாகனம் செல்கிறது என்றால் அந்த வாகனம் எத்தனை சக்கரங்கள் பொருத்திய வாகனம், அது எத்தனை கிலோமீட்டருக்கு சென்று கொண்டிருக்கிறது, இங்கிருந்து அம்பெடுத்து எழுதினால் அதை எந்த இடத்திலே வீழ்த்திவிட முடியும் என்பதை உணர்ந்தவன் தயரதன். ஆனால் காதால் கேட்பது பொய்தானே. சிரவணன் கண் தெரியாத தன்னுடைய தாய் தந்தையர்களுக்காக தண்ணீர் எடுப்பதற்கு ஒரு குளத்திலே போய் தண்ணீரை மெல்லுகிற பொழுது அது யானையினுடைய சத்தம் என்று அவன் அடித்தான் அம்பை. நின்று கொன்றது தெய்வம். புத்திர சோகத்திலே நான் தயரதன் மாண்டான். இப்பொழுது நான் இப்படி சொல்லுகிறேன், கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பது பொய் என்பதை இலக்க நமக்கு இதிகாசங்கள் சொல்லித் தந்தது என்பதால் இதிகாசம்தான் காலம் வெல்லும் புத்தகம் என்று நான் சொல்லவா? ஆயிரம் ஆயிரம் பேர் இருக்கிறார்கள் நண்பர்களே. தரையில் அமர்ந்து கொண்டு தமிழுக்கு தங்க நாற்காலி செய்த புதுமை பித்தன் சொன்னான். தரையிலே அமர்ந்து கொண்டு தமிழுக்கு தங்க நாற்காலி அமைத்து தந்த புதுமை பித்தன் சொன்னான், ஒரு கயிற்றை இரண்டு பக்கமும் கட்டிவிட்டு அந்தரத்திலே நடந்து கொண்டிருக்கிற ஒரு மோடி வித்தைக்காரனுடைய கவனம் ஒரு புத்தகத்தை வாசிப்பதில் இருக்குமேயானால் உன்னை விட அறிவு சார்ந்த குருமார்கள் இந்த உலகத்துக்கு யாரும் இல்லை என்று சொன்னானே, அந்த புதுமை பித்தன் வாக்கினிலே நீங்கள் ஒரு புத்தகத்தை எடுத்தால் அதுதான் காலம் வெல்லும் புத்தகமாக இருக்கும். அப்படி ஒரு வாசிப்போடு, அப்படி ஒரு சிந்தனையோடு, அப்படி ஒரு செயலாக்கத்தோடு தன்னை புத்தகம் எழுதுவதற்காக எழுத்தாளராக, பேச்சாளராக, இலக்கியவாதியாக யார் அர்ப்பணித்துக் கொண்டானோ அவனை இதோ இந்த பபாசி கொண்டாடுவதை போல நாளை உலகம் கொண்டாடும் என்கிற நம்பிக்கையை விதைப்பதற்காகத்தான் நான் இந்த மேடையில் இருக்கிறேன். நண்பர்களே, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அப்படி எளிதில் கடத்தி விட்டு போய்விட முடியாது. காலம் வெல்லும் புத்தகம் என்றால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பேசாமல் இருக்க முடியுமா? நான் இப்படி ஒரு 5-6 வரிகளில் சொல்லுகிறேன் பாருங்கள். செல்போன் வந்ததற்கு பிறகு எழுதுகோள் என்பது பயனற்று போகிற நிலைக்கு வந்துவிட்டது. செல்போனிலே தான் எல்லாவற்றையும் அடிக்கிறார்கள். ஒரு தட்டச்சு செய்வதற்கு கூட செல்போனை பயன்படுத்துகிறார்கள். நான் எங்கள் சட்டக்கல்லூரியிலே முதுகலை சட்ட மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிற பொழுது கேட்பேன், யாராவது 3 பக்கம் ஆங்கிலத்திலே எழுதிவிட்டால் அது சரியா தவறா என்று கூட நான் பார்க்க விரும்ப மாட்டேன். 20க்கு 20 மதிப்பெண் தருவேன் என்று நான் சொல்லுவேன். 3 பக்கத்தை கூட எழுத முடியாத இந்த நாட்டிலே நண்பர்களே, வெறும் விளக்கு வெளிச்சத்திலே 46,000 பக்கம் எழுதி இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை வடிவமைத்து தந்த டாக்டர் BR Ambedkar அவர்களை நீங்கள் ஒதுக்கிவிட்டு காலம் வெல்லும் புத்தகத்தை பேச முடியாது. அந்த மனிதன் சட்டம் படிப்பதற்காக மேல் நாட்டிற்கு செல்லுகிறார். அந்த நாடு எப்படி இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். நான் சுருக்கமாகவே வருகிறேன். குளிர் பிரதேசம் நிறைந்த நாடு. நீங்கள் சாலைகளை அப்படி எளிதாக கடந்துவிட முடியாது. உங்களுடைய மேல் அங்கிகள் ரோமம் நிறைந்ததாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் குளிரிலே நடுங்கி நீங்கள் செத்து போவீர்கள். அங்கு ஒரு அனுகூலம் இருந்தது. லண்டன் பல்கலைக்கழக நூலகத்திலே வெப்பமாக இருப்பதற்கான ஹீட்டர் என்று சொல்லக்கூடிய அந்த கருவி பொருத்தப்பட்டிருந்தது. காலை 8 மணிக்கு நூலகம் திறக்கும், மாலை 8 மணிக்கு நூலகம் மூடப்படும். என் அருமைக்குரியவர்களே, வாழ்நாளில் எவன் தத்துவ தலைவனாக, எவன் காவிய தலைவனாக, எவன் காலம் போற்றக்கூடியவனாக இருக்கிறான் என்பதற்காக சொல்லுகிறேன். BR அம்பேத்கரை பார்த்து அந்த ஆங்கிலேய நூலகர் சொன்னார், உனக்கு மேலங்கி போடுவதற்கு வக்கு இல்லை, உன் வீட்டில் நீ கதகதக்கும் கருவி போட்டுக் கொள்வதற்கு தகுதி இல்லை, ஆதலால் படிக்க வேண்டும் என்று பொய் சொல்லிவிட்டு நீ இந்த கதகதப்பு அறையிலே வந்து தங்கி இருக்கிறாய் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன் என்று சொன்ன பொழுது அம்பேத்கர் என்கிற ஒரு மனிதர் சொன்னார், இனி நான் சிந்திப்பதற்காக கூட இந்த நூலகத்திற்குள் கண்ணை மூட மாட்டேன் என்று சொல்லிவிட்டு 1.5 வருட காலம் அந்த நூலகத்தில் தவம் இருந்து எழுதப்பட்ட இந்திய அரசியல் அமைப்பு சட்டமும் அது ஏற்படுத்திய தாக்கமும் அதனால் ஏற்பட்ட பன்னாட்டு அறிக்கைகளும் இருக்கிறது. அதுதான் இன்றைக்கு இந்திய ஜனநாயகம் புதுநடை போடுவதற்கு காரணம் என்றால், காலம் என்னும் புத்தகத்தை எழுதிய அவனையும் நான் என் மனதிலே சிந்தித்து வைத்துக் கொண்டிருக்கின்றேன். சரி, அது நாடு சுதந்திரத்திற்காக, ஜாதிய இன வேறுபாடுகளை களைய வேண்டும் என்பதற்காக, எல்லோரும் ஒரு நிலை, எல்லோரும் என் நாட்டு மக்கள் என்ற சங்கதியை சொல்லிவிட்டு போவதற்காக அவன் செய்த ஏற்பாடு என்று வைத்துக் கொண்டான். கொஞ்சம் கவனியுங்கள், இது என்ன விதமான பசுமை பூமி தெரியுமா? பேராசிரியர் பர்வீன் சுல்தானா அவர்கள் ஒரு மேடையிலே சொன்னார்கள், மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று அஞ்சி ஆணை கட்டி போரடித்த நாடு இது என்று.
நான் இப்படி யோசித்து பார்க்கிறேன். போர் வந்தது, பெரியவர்கள் இருக்கிறீர்கள். 1938 39களிலே போர் நடக்கிற பொழுது போர் வீரர்களை எல்லாம் பின்னுக்கு தள்ள வேண்டும் என்றால் குளங்களிலும் ஆறுகளிலும் அவர்கள் வருகிற வழி நெடுங்கிலும் உப்பை தடவ வேண்டும், விஷ உப்பை போட வேண்டும். குளத்திலே விஷ உப்பை போட்டு விட்டால் அவர்கள் வந்து தாகத்திற்கு தண்ணீர் குடித்தால் செத்து போவார்கள். அல்லது இது விஷமாகிவிட்டது என்று தெரிந்தால் திரும்பி போய்விடுவார்கள். அந்த உப்பிற்கு பெயர் DDT. இந்த DDT உப்பை ஏராளமாக தயார் செய்து வைத்திருந்தார்கள். ஆனால் காலம் என்ன செய்தது? 1945ஆம் ஆண்டு முழுவதுமாக போரை நிறுத்திவிட்டது. இப்பொழுது நடந்த வஞ்சகத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் தோழர்களே. எல்லாம் முடிந்த பிறகு சேகரித்து வைத்த, உற்பத்தி செய்து வைத்த இந்த உப்பை என்ன செய்வது என்று யோசித்தான். ஒரு விஞ்ஞானி சொன்னான், அது விஷமுள்ள உப்புதான் என்று கருதுவதற்கு நாம் என்ன செய்தோம்? பூச்சிகளின் மீது அதை தெளித்து பார்த்தோம். பூச்சிகள் எல்லாம் செத்து போய்விட்டது. இந்த இந்திய மக்களிடத்திலே இது பூச்சிக்கொல்லி மருந்து என்று விற்பனை செய்வோம் என்று 1945இலிருந்து நம் அன்னை பூமியின் மேல் விஷத்தை தூவிக்கொண்டே இருந்தான். இன்றைக்கு இந்த பூமி மலடாவதற்கு காரணம் அன்றைக்கு தயாரித்த அந்த உப்புதான் என்று அரசினத்தோடு எழுதினானே நம்மாழ்வார் என்கின்ற ஏர் உழவன் ஒருவன் அவனுடைய புகழை தூக்கி பிடிப்பதற்கு அவன் செய்த தர்மத்தை, அவன் செய்த அறநெறியை, அவனுடைய அறநெறி சார்ந்த அந்த அறம் பெறாத கோபத்தை எடுத்து சொல்லுகிற புத்தகங்கள் இந்த நாட்டில் பரவலாக்கப்பட வேண்டும். அதுதான் காலம் என்னும் புத்தகம் என்று பேசலாமா என்று நான் யோசித்தேன். வணக்கத்திற்கு போற்றுதலுக்கு உரிய பாரதி பாஸ்கர் அவர்களே, 90 வயது இருக்கும் பொழுதுதான் குந்தி கர்ணனை பார்க்கிறாள். 90 வயது இருக்கிற பொழுது குந்தி கர்ணனை பார்க்கிறாள். கர்ணன் சொன்னான், தாயே உனக்கு நான் எல்லாம் செய்து முடித்து விட்டேன், நீ கேட்ட வரத்தை நான் செய்து முடித்து விட்டேன். நான் ஒன்றுதான் உன்னிடத்தில் கேட்டேன், நீ என்னை மகனே என்று கட்டி தழுவ வேண்டும், அது மட்டும்தான் என்னுடைய ஆசை என்று கர்ணன் சொன்னதாக சொல்லுகிறதே இதிகாசம். நான் இப்பொழுது அறிவியல் பூர்வமாக ஒரு செய்தியை உங்களுக்கு கொண்டு வருகிறேன். 90 வயது நிறைந்த குந்தி தள்ளாடி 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 கர்ணனுடைய உயிரற்ற அந்த சடலத்தை பார்த்துவிட்டு, கர்ணா என் மகனே என்று அழுத பொழுது அவள் மார்பில் இருந்து பால் வந்தது என்று எழுதப்பட்ட இலக்கியம் இருக்கிறது. என் அன்னை பூமியினுடைய பால் சுரண்டியது யார்? 90 வயது கிழவிக்கு பால் வரக்கூடிய செல்வ செழிப்புள்ள இந்த பூமி தான் இன்றைக்கு மலடாகிறது. இதை யார் கேட்பது? இந்த புத்தகங்கள் ஏன் பரவலாக்கப்படவில்லை என்கின்ற அந்த செய்தியை நான் இங்கே சுமந்து வருகிற பொழுதுதான் காலம் வியக்கும் புத்தகம் எது என்று என்னால் அடுக்கவே முடியவில்லை. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்திலே இருக்கிறது.
நான் சில புத்தகங்களை எடுக்கிற பொழுது ஒரு கவிதை படித்தேன் தோழரே. ரொம்ப சாதாரண கவிதை தான். அதற்கு முன்பாக நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், எனக்கு தாயும் தந்தையும் கிடையாது. இள வயதிலேயே மரணமடைந்து விட்டார்கள். நான் 8, 9, 10, 11 படிக்கிற வரை என் தந்தை வாங்கி கொடுத்த புத்தகங்கள் எல்லாம் இருக்கிறது. நாங்கள் பள்ளிக்கூடத்தில் பேச்சு போட்டியில் பேசுவதற்காக என் தந்தை வாங்கி தந்து வந்த பாரதியார், பாரதிதாசன் இருக்கிறார்கள், திருவிக்கா இருக்கிறார், எல்லோரும் இருக்கிறார்கள். ஒரு நாள் அந்த கவிதையை நான் பார்க்கிறேன். இறந்த அப்பா இன்னும் வழிகாட்டுகிறார் புத்தக அலமாரி. இறந்த அப்பா இன்னும் வழிகாட்டுகிறார் புத்தக அலமாரியில் என்றால் உங்கள் வீட்டிற்கு அத்தியாவசிய தேவையாக மின்விளக்கு இருக்கிறதோ இல்லையோ, குளிர்சாதன பெட்டி இருக்கிறதோ இல்லையோ, வீட்டில் ஒரு புத்தக அறை இருக்க வேண்டும் என்பதை சொல்லுவதுதான் இந்த இடத்தினுடைய நோக்கம். அதை சொல்வதற்காகத்தான் இந்த வழிபோக்கன் நான் இங்கு வந்திருக்கிறேன். ஆன்மீகம் தான் பேசப் போகிறேன், என்னுடைய இந்து மதத்தை தூக்கி பிடிக்கப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு வந்த ஒரு துறவிதான் ஒருமையுடன் எனது திருமலர் அடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் என்று நெறிமுறையை சொல்லிக் கொடுத்தார். பெருமை ஒழுக வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும், மதமான பேய்களை பிடியாது இருக்க வேண்டும் என்று சொன்ன அந்த ராமலிங்கனாருடைய கூற்று இருக்கிறது. அவன் நீதிமன்றங்களை பற்றி எழுதிய வரலாறு இருக்கிறது. அவன் ராஜ்யத்துக்கான சட்டத்திட்டங்களை வகுத்து தந்தானே அந்த எழில் இருக்கிறது. ஒரு ஆணை எப்படி வர்ணிக்க வேண்டும், ஒரு பெண்ணை எப்படி வர்ணிக்க வேண்டும், ஒரு இறைவனை எப்படி வர்ணிக்க வேண்டும் என்று சொல்லி வைத்தானே அந்த பாடல்கள் எல்லாம் காலம் வெல்லும் புத்தகத்திலே தான் இருக்கிறது. நீங்கள் ராமலிங்கரின் புக்கை படியுங்கள் என்று நான் சொல்லலாமா? இந்த இடத்தில் நிறுத்தி நான் ஆசிரியர்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன். நம்முடைய பாடத்திட்டம் இருக்கிறதே தோழர்களே, நான் இப்படி சொன்ன புரியுதான் பாருங்க. மாணவர்கள் வந்துங்க காலுக்கு செருப்பு தான் கேட்கிறார்கள். மாணவர்கள் காலுக்கு செருப்பு தான் கேட்கிறார்கள். ஆனால் ஆசிரியர்கள் லாடம் அடிப்பதை தொழிலாக வைத்திருக்கிறார்கள். நீ லாடம் அடித்து அவனை நறுக்கிவிட்டு 2 கூட்டல் 2 4 தான் என்று சொல்லிக் கொடுப்பதிலே என்ன லாபம் இருக்கிறது என்பதை நான் ஒரு வழிபோக்கனாக இன்று கேட்கிறேன். அவனை நீங்க அப்படியே விடுங்க, 2 பெருக்கல் 2 4 தான் என்று ஒரு புதிய விதியை அவன் சொல்லுவான், அதுவும் சரியாகத்தான் இருக்கும். மாணவனுக்கு ஏற்ற பாடத்திட்டங்கள் அமைந்த புத்தகம் வேண்டும், அதுதான் காலம் வெல்லும் என்று நான் சொல்லுவதா? நான் ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால் தோழர்களே, நதி மிகவும் பழமையானதுதான், கங்கை மிகவும் பழமையானதுதான், எரியூட்டக்கூடிய பிணங்கள் அங்கு மிதக்கிறது என்பதும் உண்மைதான்.
பல கழிவுகள் அதில் சேருகிறது என்பதும் உண்மைதான். நதி பழையதுதான், ஆனால் அதற்கு ஏன் புனிதமான நதி என்று பெயர் என்றால் புது வெள்ளம் போய்கொண்டே இருப்பதினால்தான் நதி என்பது புதியதாகவே இருக்கிறது. புத்தகமும் அப்படித்தான். ஒவ்வொரு முறையும் நீங்கள் படிக்கிற பொழுது புதிய புதிய சொற்களை உங்களுக்கு பெரும் அகராதியாக விரித்து தந்து கொண்டே இருக்கின்ற காரணத்தினால புத்தகங்கள் உங்களை ஒழுங்குபடுத்துகிறது. சில நேரம் புத்தகங்கள் நமக்கு பிடிபடாதுங்க. பூட்டுக்கு சரியான சாவிதான் நம்ம கையில இருக்கும். பூட்டுக்கு சரியான சாவிதான் நம்ம கையில இருக்கும். ஆனால் ஏதோ மனம் வேறு சிந்தனையில் இருக்கும் போது நீங்க போட்டு சாவி போட்டு எவ்வளவு இது பண்ணீங்கனாலும் உடனடியாக திறந்து விடாது. உங்களுக்கு பயப்பட்டு விட்டால் அந்த பூட்டுக்கான சாவிதான் உடனடியாக திறந்துவிடும். புத்தகங்கள் முதலில் படிக்கிற பொழுது வெறுப்பு வரும், தொடர்ந்து படித்தால் தூக்கம் வரும்.